Welcome back to my channel நண்பா. நம்ம இன்னைக்கு Peerless Martial Spirit அனிமோட இருபத்தி ரெண்டாவது எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் மெயின் ஆளை காட்டுறாங்க. அவனை விடாதீங்க, ஃபேங்க சாவடிச்சிருங்க சாவடிச்சிருங்கன்னு எல்லாரும் கத்துறானுங்க. நீ தான் எங்கள் அண்ணனை தோக்கடிச்சவனா? என்னுடைய பிரதர் கடுப்பானவன் தான், ஆனால் நான் உன்னை விட மாட்டேன்டா. அந்த சண்டை எதுக்கு நடந்துச்சுன்னு உனக்கு ஏற்கனவே தெரியுமான்னு ஃபேங் கேட்குறான். என்னுடைய பிரதரையே நீ காயப்படுத்திட்ட, அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். பழி வாங்குறது தான் உன்னுடைய நோக்கம்னா எதுக்குடா நல்லவனா நடிக்கிறேன்னு ஃபேங் கேட்குறான். அவுட் செக்ட் போட்டியோடைய செகண்ட் ரவுண்டு வந்து ஃபேங்குக்கும் உக்ஸிங்கு ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்க போகுது. ஃபேங்கை விடாதீங்க சாவடிச்சிருங்கன்னு எல்லாரும் கத்துறானுங்க. மாஸ்டர் ஷீஷு ஏன் அவருடைய ஸ்டூடெண்ட் மேட்சை பார்க்க வரலன்னு அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கோம் சொல்கிறான். டியான் விக்ஸிங்கோடைய சக்தியை பற்றி தெரிஞ்சதால அவர் வரலன்னு சின் சொல்கிறான். அவனுடைய பவர் எல்லாம் ஒன்றா சேர்த்து கையை ஃபேங் பக்கமாக அனுப்புகிறான். ஃபேங் ஓடி போய் கோல்டன் ஸ்பிரிட் மூலியமா குத்துறான். அந்த கை உடஞ்சி கீழே விழுந்துடுது. இது மட்டும் தான் உன்னுடைய திறமையான்னு ஃபேங் கேட்கறான். அதுக்குள்ளார சந்தோஷப்பட்ட எப்படின்னு விக்ஸிங் சொல்கிறான். இந்த தடவை மூணு கையை வர வச்சு ஃபேங் கிட்ட அனுப்புகிறான். ஃபேங் கோல்டன் ஸ்பிரிட் பவர் மூலியமா மூணுத்தையும் அழிச்சிடுறான். ஃபேங் அவனுடைய கோல்டன் ஸ்பிரிட் பவரை கையில் வர வச்சுட்டு நீ காலிடான்னு சொல்லிட்டு வந்து குத்துறான். ஃபேங்கோடைய கை மாட்டிக்கிது. பார்த்தா அவன் மறைஞ்சு போயிடுறான். எங்கடா அவன் ஃபேங் பார்க்கறான். பார்த்தா பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். ஃபேங் உதைக்க வரான். பார்த்தா திருப்பி அந்த இடத்துல போய் நின்னுக்கிறான். போன் மேஜிக் ஃபார்மேஷன் சொல்லிட்டு ஃபேங்கை சுற்றி ஏதோ மந்திரத்தை வர வச்சிட்றான். பெரிய மண்டை ஓட்டை வர வச்சுட்டு ஃபேங் நீ செத்துட்டடான்னு சொல்கிறான். சின்ன சின்னதாக மண்டை ஓட்டுங்களை அனுப்புகிறான். ஃபேங் ஷீல்டை வர வச்சு தடுத்துக்கிட்டே ஓடி வந்து நடுவில் நின்னுறான். இது ஒரு இல்லூஷனா, இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஃபேங் சொல்கிறான். நீ இப்போ ஒரு பேயோட இனிமையான ஐகர குரலை கேட்க போறேன்னு விக்ஸிங் சொல்கிறான். அந்த பேயோட ஐகர சத்தத்தை தாங்க முடியாமல் தலையில கை வச்சுக்கிறான். சிசு ஸ்டூடெண்ட்டை ரொம்ப நல்லா சொல்லி கொடுப்பாரு போல இருக்கு. இருக்கலாம், இவன் என்ன செக்ட் உள்ளார வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அவனுங்க பேசத்தை கேட்டுட்டு ஹேனுக்கு கடுப்பாயிடுறாரு. சீனா கட் பண்ணா யூ ஒருத்தன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. சாட்டையாலேயே அவன் கையிலேயே அடிச்சிடறா. நேற்று நடந்த போட்டியில் அவனுக்கு ரொம்ப அடிபட்டு இருக்கு. ஒரே ராத்திரியில் அவன் காயெல்லாம் சரியாகிறது ரொம்ப கஷ்டம்னு அவனுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏதோ சவுண்டு கேட்குது. யூ திரும்பி பார்க்கறா. ஃபேங்குக்கு எதனா ஆகியிருக்குமான்னு யோசிக்கிறா. ஃபயர் ஃபிஸ்ட்டுன்னு அடிக்க வரான். யூ சாட்டியை வச்சு தடுத்துறா. யூ பின்னாடி எகுறா. அவனும் அடிக்கிறதுக்கு எகுறான். யூ சாட்டியால் அடிச்சிட்றா. அவனும் பின்னாடி போயிடறான். எவ்வளோ வந்து நின்னுறா. ஏ பயந்துக்கிட்டு போயிட போறேன்னு சொல்கிறான். ஓ அப்படியா, வாடா பார்க்கலான்னு யூ சொல்கிறான். ஃபேங் எழுந்துருன்னு சொல்லிட்டு ஆன் ஃபேங்கை எழுப்புறாரு. அவுட் செக்ட் காம்படிஷனோடைய செகண்ட் ரவுண்டில் நீ தோத்துட்ட, இந்த போட்டியோடைய வெற்றியாளர் உக்ஸிங் தான் சொல்லிட்டு நான் வாங்கிருந்து போகிறான். இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஃபேங் தலையில கை வச்சிடறான். சாவுடான்னு சொல்லிட்டு அந்த மண்டை ஓட்டுல இருந்து பவரை ஃபேங் மேல அனுப்புறான். ஃபேங் முடியாம உக்காந்துடுறான். உக்ஸிங் அதை பார்த்து சிரிக்கிறான். மண்டை ஓட்டை அனுப்பி ஃபேங் அடிக்கிறான். ஃபேங் பறந்து வந்து கீழே விழுந்துடுறான். திருப்பி ஏஞ்சிக்க ட்ரை பண்றான். வாயிலிருந்து ரத்தமா வருது.
அப்போ நான் உண்மையிலே தோத்துட்டேனான்னு ஃபேங் யோசிச்சு பார்க்குறான். ஃபேங், உன்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த முறை நல்லா தான் சண்டை போட்டேன், இந்த முறை இல்லைன்னா என்ன அடுத்த தடவை பார்த்துக்கலாம், அங்கிள் மன்னிச்சிருங்கன்னு ஃபேங் சொல்கிறான். பரவாயில்ல விடு, உனக்கு காயம்பட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்தால் அவனை சாவடிச்சிட்டு இருப்பான், வா நம்ம இங்கிருந்து போகலான்னு சொல்லிட்டு நடந்து போகிறாங்க. அவன் பவர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கிள் இருங்கன்னு ஃபேங் சொல்கிறான். என்ன ஆயிடுச்சுன்னு ஆன் கேட்குறாரு. நான் எதையோ மறந்துட்டேன் போல இருக்குன்னு சொல்லிட்டு உக்காந்து கோல்டன் ஸ்பிரிட் பவரை வெளிக்கொண்டு வரான். ஃபேங், நான் உன்னுடைய சோல் பவரில் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பேய் பவருங்களை வைக்க போறேன்னு அவன் சொன்னதை யோசிச்சு பார்க்கறான். ஃபேங், என்ன ஆயிடுச்சு உனக்குன்னு ஆன் கேட்குறாரு. அங்கிள், நீங்கள் எப்பயும் என்ன ஃபேங்குன்னு தானே கூப்பிடுவீங்க, ஆனால் நீங்கள் இப்போ பண்ணுறது எதுவுமே சரியில்லை, இது ஒரு இல்லூஷன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு ஃபேங் சொல்கிறான். அந்த சோல் பவரை திருப்பி அவன் எடுத்துக்கிறான். அது மூலியமா அவன் ஹேண்ட் மாரி மாறிடுறான். இந்த உருமாற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ ஒரு வழியை கண்டுபிடிப்பன்னு நான் எதிர்பார்க்கல, உனக்குள்ளார என்னுடைய சக்தி அடங்கி இருக்கு, ஆனால் உன்னால என்னை எதுவும் செய்ய முடியாது. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு ஃபேங் நடந்து வரான். இதோட இந்த எபிசோடு முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. இந்த மாரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.